அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது பொதுத்தமிழ் பகுதி ஆல இலக்கண பகுதியில் சிலபஸ் படி நமக்கு கொடுத்துருக்கிற பாடத்திட்டத்தில் முதல் தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருத்துதல், அதாவது பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள் தான் முதல் தலைப்பாக இருக்குது. இந்த முதல் தலைப்பில் நம்ம பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் தலைப்பில் இருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம பார்க்கலாம். குறிப்பாக ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள புதிய மற்றும் பழைய புதிய பழைய தமிழ் புத்தகங்களில் இருக்கக்கூடிய சொற்பொருட்களுக்கான குறிப்புகளாக தான் நம்ம தொடர்ந்து வந்து ஒவ்வொரு வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய பொருத்தமான பொருள் சொற்பொருளாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல், நிருமித்த என்பதன் பொருள் உருவாக்கிய, விளைவு என்பதன் பொருள் வளர்ச்சி, சமூகம் என்பதன் பொருள் மக்கள் குழு, அசதி என்பதன் பொருள் சோர்வு, ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள். இந்த ஆறாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் பொறுத்தவரை சொற்பொருளை பொறுத்தவரை ஒரு எழுபத்தி ஏழு சொற்பொருட்கள் அடங்கியுள்ளன. முழுமையாக பார்த்துக்கலாம். ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள், ஊழி என்பதன் பொருள் நீண்டதொரு காலப்பகுதி, மேதினி என்பதன் பொருள் உலகம், உள்ள பூட்டு என்பதன் பொருள் உள்ளத்தின் அறியாமை, உள்ள பூட்டு என்பதன் பொருள் உள்ளத்தின் அறியாமை, திங்கள் என்பதன் பொருள் நிலவு மாதத்தையும் குறிக்கும், திங்கள் என்பதன் பொருள் நிலவு மாதம், கொங்கு என்பதன் பொருள் மகரந்தம், கொங்கு என்பதன் பொருள் மகரந்தம், அலர் என்பதன் பொருள் மலர்தல், அலர்னா என்ன பொருள்? மலர்தல், திகிரி என்பதன் பொருள் ஆணை சக்கரம், திகிரினா ஆணை சக்கரம், பொற்கோட்டு என்பதன் பொருள் பொன்மயமான சிகரத்தில், பொற்கோட்டு என்பதன் பொருள் என்னன்னா பொன்மயமான சிகரத்தில், மேரு என்பதன் பொருள் மேருனா இமயமலை, மேருனா இமயமலை, நாமநீர் என்பதன் பொருள் அச்சம் தரும் கடல், நாமநீர்னா அச்சம் தரும் கடல், அழி என்பதன் பொருள் கருணை, காணி என்பதன் பொருள் நில அளவை குறிக்கும் சொல், காணினா நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள், மாடங்கள்னா என்ன பொருள்? மாளிகையின் அடுக்குகள், சித்தம் என்பதன் பொருள் உள்ளம், சித்தம் என்பதன் பொருள் உள்ளம், இயன்றவரை என்பதன் பொருள் முடிந்தவரை, ஒருமித்து என்பதன் பொருள் ஒன்றுபட்டு, ஔடதம் என்பதன் பொருள் மருந்து, ஔடதம் என்பதன் பொருள் மருந்து, மாசற என்பதன் பொருள் குற்றம் இல்லாமல், மாசற என்பதன் பொருள் குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் என்பதன் பொருள் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் என்பதன் பொருள் நாடு, மன்னர்க்கு என்பதன் பொருள் மன்னனுக்கு, மன்னர்க்கு என்பதன் பொருள் மன்னருக்கு, தூற்றும்படி என்பதன் பொருள் இகழும்படி. மூத்தோர் என்பதன் பொருள் பெரியோர். மேதைகள் என்பதன் பொருள் அறிஞர்கள். மாற்றார்னா மற்றவர்னு சொல்லலாம். மாற்றார்னா பகைவர்னு குறிப்பிடுவோம், மற்றவர்னு குறிப்பிடலாம். நெறி என்பதன் பொருள் வழி. நெறி என்பதன் பொருள் என்ன? வழி. வற்றாமல் என்பதன் பொருள் குறையாமல். நன்றி அறிதல்னா பிறர் செய்த உதவியை மறவாமை. நன்றி அறிதல் என்பதன் பொருள் என்னன்னா, நன்றி அறிதல் என்பதன் பொருள் பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவுனா எல்லோரையும் சமமாக பேணுதல் என்ற பொருள் இருக்கு. ஒப்புரவுனா ஊருக்கு உதவுதல்னு சொல்லலாம், உதவுதல்னு சொல்லலாம். அப்போ ஒப்புரவுனா எல்லோரையும் சமமாக பேணுதல், ஊருக்கு உதவுதல், உதவுதல் என்று பொருள் வழங்கப்படும். நட்டல்னா நட்பு கொள்ளுதல். நட்டல்னா நட்பு கொள்ளுதல். நந்தவனம்னா பூஞ்சோலை. நந்தவனம் என்பதன் பொருள் பூஞ்சோலை. பண் என்பதன் பொருள் இசை. பார் என்பதன் பொருள் உலகம். இழைத்து என்பதன் பொருள் பதித்து. இழைத்து என்பதன் பொருள் பதித்து. மல்லெடுத்த என்பதன் பொருள் வலிமை பெற்ற. மல்லெடுத்த என்பதன் பொருள் வலிமை பெற்ற. சமர் என்பதன் பொருள் போர். சமர் என்பதன் பொருள் போர். நல்கும் என்பதன் பொருள் தரும். நல்கும் என்பதன் பொருள் தரும். கழனி என்பதன் பொருள் வயல். கழனி என்பதன் பொருள் வயல். மரம் என்பதன் பொருள் வீரம். மரம் என்பதன் பொருள் வீரம். எக்களிப்பு என்பதன் பொருள் பெருமகிழ்ச்சி. எக்களிப்பு என்பதன் பொருள் பெருமகிழ்ச்சி. களம் என்பதன் பொருள் கப்பல். களம் என்பதன் பொருள் கப்பல். ஆழி என்பதன் பொருள் கடல். ஆழி என்பதன் பொருள் கடல். கதிர்ச்சுடர் என்பதன் பொருள் கதிரவனின் ஒளி. கதிர்ச்சுடர்னா கதிரவனின் ஒளி. மின்னல் வரி என்பதன் பொருள் மின்னல் கோடு. மின்னல் வரி என்பதன் பொருள் மின்னல் கோடு. அரிச்சுவடி என்பதன் பொருள் அகரவரிசை எழுத்துக்கள். அரிச்சுவடி என்பதன் பொருள் அகரவரிசை எழுத்துக்கள். மெய் என்பதன் பொருள் உண்மைன்னு சொல்லலாம், உடம்பையும் குறிக்கும். தேசம் என்பதன் பொருள் நாடு. தண்டருள் என்பதன் பொருள் குளிர்ந்த கருணை. தண்டருள் என்பதன் பொருள் குளிர்ந்த கருணை. பணி மூணு சொல்லி நீ வந்து பணி என்பதன் பொருள் தொண்டு. பணி என்பதன் பொருள் தொண்டு, வேலையும் குறிக்கக்கூடியதாக இருக்கும். கூர் என்பதன் பொருள் மிகுதி. கூர்னா மிகுதி. செம்மையருக்கு என்பதன் பொருள் செம்மையருக்குன்னா சான்றோருக்கு. ஏவல் என்பதன் பொருள் தொண்டு. இங்கே ஏவல்னா தொண்டை குறிக்கக்கூடியது. ஏவல் என்பதன் பொருள் தொண்டு. பராபரமே என்பதன் பொருள் மேலான பொருளே. பராபரமே என்பதன் பொருள் மேலான பொருளே. எய்தும் என்பதன் பொருள் கிடைக்கும். எல்லாரும் என்பதன் பொருள் எல்லா மக்களும். அல்லாமல்னா அதை தவிர.
சுயம்னா தனித்தன்மை. சுயம் என்பதன் பொருள் தனித்தன்மை. உள்ளீடுகள் என்பதன் பொருள் உள்ளே இருப்பவை. அழுக்காறு என்பதன் பொருள் பொறாமை. அழுக்காறுனா பொறாமை. அவானா பேராசை. அவானா பேராசை. வெகுளினா சினம். வெகுளினா சினம். இன்னாச்சொல்னா கடுஞ்சொல் பேசுதல். அஞ்சினர் என்பதன் பொருள் பயந்தனர். அஞ்சினர் என்பதன் பொருள் பயந்தனர். கருணை என்பதன் பொருள் இரக்கம். வீழும் என்பதன் பொருள் விழும். ஆகாது என்பதன் பொருள் முடியாது. ஆகாது என்பதன் பொருள் முடியாது. நீள் நிலம் என்பதன் பொருள் பரந்த உலகம். நீள் நிலம்னா பரந்த உலகம். முற்றும் என்பதன் பொருள் முழுவதும். முற்றும் என்பதன் பொருள் முழுவதும். மாரினா மழை. மாரினா மழை. கும்பி என்பதன் பொருள் வயிறு. கும்பி என்பதன் பொருள் வயிறு. கும்பினா வயிறு. பூதளம் என்பதன் பொருள் பூமியை குறிக்கும். பூதளம்னா பூமியை குறிக்கும். பார் என்பதன் பொருள் உலகத்தை குறிக்கும். பார் என்பதன் பொருள் உலகத்தை குறிக்கும். இந்த வீடியோவை பொறுத்தவரையும் முதல் பொதுத்தமிழில் பொதுத்தமிழில் சிலபஸில் முதல் தலைப்பான பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல் தலைப்பில் ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய எல்லா அறிஞர் பொருட்களும் முழுமையாக பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் T N P S C எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.